தினம் ஒரு திட்டம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எட்டாவது திட்டம் எம்டிஎம் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டம் மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டத்தில் பேரில் அந்த திட்டத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. மக்களை தேடி, அவங்கள தேடி இல்லத்தில் ஒவ்வொரு இல்லத்திற்கும் போய் தேடி அவங்களுக்கு மருத்துவ சேவைகள் வழங்குறாங்க. எந்த நோய்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா N C D diseases, non communicable diseases. அதாவது ஒருத்தரை விட்டு இன்னொருத்தருக்கு தொற்று தொற்றக்கூடிய நோய்களுக்கு வழங்க மாட்டாங்க. தொற்றாத நோய்களுக்கு மட்டும்தான் இந்த மருத்துவ சேவைகள் வழங்குறாங்க. எப்போ தொடங்குனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கியிருக்காங்க. இடம் கிருஷ்ணகிரியில் சாமனப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் முதன் முதல்ல செயல்படுத்தியிருக்காங்க. துறை அப்படின்னா மருத்துவம் தான் செயல்படுத்துகிறாங்க. அப்போ மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை. பயனாளிகள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக இந்த மாதிரியான வியாதிகள் யாருக்கு இருக்கும்? நாற்பத்தைந்து வயது ப்ளஸ் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவங்க, நாற்பத்தைந்து வயதுக்காரங்களும் உண்டு, அதுக்கு மேற்பட்டவங்களும் உண்டு. வழங்கக்கூடிய சேவைகள் அப்படின்னா ஒரு ஆறு சேவைகள். இந்த சேவைகள் வந்து வரிசையாக கொடுத்துருக்கோம். எப்படின்னா அதிக பயனாளிகளை பொறுத்து. இப்போ இந்த திட்டத்தில் அதிகமாக பயன்படுறது யார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்த நோய் சிகிச்சை மருந்துகள் தான் கொடுக்குறாங்க. யார் பிபி அதிகமாக யாருக்கு இருக்கோ, ஹை பிபி இருக்கவங்களுக்கு தான் முதல்ல மருந்து மருந்துகள் அதிக பயனாளிகள் இருக்காங்க. அடுத்ததாக நீரிழிவு நோய் சிகிச்சை மருந்துகள், சுகர் சுகருக்கு தேவையான அந்த மருந்துகள் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்து உயர் ரத்த அழுத்த மற்றும் நீரிழிவு நோய் ரெண்டுமே இருக்கும்ல, சில பேருக்கு பிபி இருக்கும், சுகர் இருக்கும், அப்படிப்பட்டவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க. அடுத்ததாக இயன்முறை சிகிச்சை. இயன்முறை சிகிச்சை அப்படிங்கிறது மருந்து மாத்திரைங்கிறத தாண்டி ஃபிசியோதெரப்பி, அந்த அதை உடற்பயிற்சி செய்கிறது மூலமாக அவங்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள். நோய் ஆதரவு சிகிச்சைக்கான சேவைகள் அப்படின்னா நோய் வர்றதுக்கு முன்கூட்டியே அவங்களுக்கு செய்யக்கூடிய ஏற்பாடுகள், அதை தடுக்கிறதுக்கான வழிகளை தான் சொல்கிறாங்க. சிறுநீரக நோய்க்கு சுய டயாலிசிஸ் செய்து கொள்றதுக்கான தேவையான திரவ பைகளையும் வழங்குறாங்க. இதுதான் இருக்கிறதுல கம்மியான பயனாளிகள் இருக்காங்க. அடுத்ததாக இது இது எல்லாமே யாருக்கு அப்படின்னா நாற்பத்தைந்துலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவங்க. இவங்க முதல்ல இல்லம் தேடி போகிறாங்க. தேடி போய் அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது. அவங்க தேடி போய் களப்பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய அவங்க தேடி போய் யார் யாருக்கு முதல்ல நோயை கண்டறிகிறாங்க. ஸோ முதல் ஸ்டெப் அதுதான், நோயை கண்டறிகிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நோய்க்கு வந்து சிகிச்சைகள் மருந்துகள் கொடுக்குறாங்க. அப்படி பண்ணக்கூடிய விஷயத்தில் இந்த குழந்தைகளுடைய பிறவி குறைபாடுகளை கண்டறிதலையும் இது இந்த சேவைகள்லாம் ஒன்றா சொல்கிறாங்க. இதை செயல்படுத்துறது யாருன்னு பார்த்தோன்னா பொதுவாக இதில் மருத்துவ சேவை வழங்குறது யார் அப்படின்னா பெண் சுகாதார தன்னார்வலர்கள், அரசாங்கத்துடையவங்க. தன்னார்வலர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அரசு அரசு சாரா இயக்கத்தில் உள்ளவங்களும் வருவாங்க. அடுத்து நோய் தடுப்பு சிகிச்சை செவிலியர்கள், இது அரசாங்கத்தில் உள்ளவங்க. அடுத்து இயன்முறை மருத்துவர்கள், அந்த இயன்முறை சிகிச்சை செய்யறதுக்கான மருத்துவர்கள் இருப்பாங்க. களப்பணியில் இடைநிலை சுகாதார சேவையாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், மக்களை தேடி மருத்துவ செவிலியர்கள். இது சுகாதார செவிலியர்களில் தான் இந்த திட்டத்தில் பேர் என்ன சொல்கிறாங்க, மக்களை தேடி மருத்துவ செவிலியர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த திட்டம் ஆரம்பிச்சிருந்தா கூட இப்போ இந்த திட்டத்தை படிக்கிறதுக்கான மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இந்த திட்டம் ஒரு விருது வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கியிருக்காங்க. ஐநா சபையிலிருந்து விருது வாங்கியிருக்காங்க. ஐநா சபையுடைய இடைநிலை பணிக்குழு விருது அப்படிங்கிறது இந்த திட்டத்தின் மூலமாக தமிழக அரசுடைய சுகாதாரத்துறைக்கு, மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறைக்கு வந்து கிடச்சிருக்கு. அமெரிக்காவில் நியூயார்க்கில் நடந்த இந்த எழுபத்தி ஒன்பதாவது ஐநா பொது சபையில் இந்த இடைநிலை பணிக்குழு விருது அப்படிங்கிறத வழங்குறாங்க. U N I A T F, United Nations Inter Agency Task Force Award. மரு இந்த இல்லம் தே மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டத்துக்காக அரசாங்கம் அந்த துறைக்கு சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து இந்த உயரிய விருது வந்து கிடச்சிருக்கு. பயனாளிகள் அப்படின்னு பார்க்கும்போது, முதன்முறை பயனாளிகள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு கோடியே இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேர் இருக்கிறாங்க தோராயமாக. தொடர்ச்சியாக, அதாவது முதல் முறை பயன்பட்டாலும் திரும்பவும் அவங்களுக்கு அந்த மருந்து மாத்திரைகள் கிடைக்கிற போது தொடர் பயனாளிகளாக நாலு லட்சத்து நாலு கோடியே நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தி நாலு லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ இதில் முதல் முறை பயனாளிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் அப்படிங்கிறது. இது எந்த நிலவரப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இப்போ இந்த கடந்த நிதியாண்டு முடிகிற வரைக்கும் இவ்வளோ ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பயனாளிகள் இருந்திருக்காங்க. இது வரைக்கும் ஆரம்பிச்சிலேருந்து இது வரைக்கும் ஆன செலவு என்னன்னு பார்த்தோம்னா எழுநூற்றி இருபத்தி ஒரு கோடி இதற்காக செலவு பண்ணியிருக்காங்க. நன்றி. அடுத்த திட்டத்தில் பார்க்கலாம்.